ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம ரேணுகா இருந்துட்டு சாமி வந்து பயங்கரமாக வந்து ஆடி விட்டுட்டாங்க. சரி ஓகே, அதுக்கப்புறம் வந்து பக்குவமாக வந்து வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து வீட்டில் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, எனக்கு வந்து ஜூஸ் வேணும், அது வேணும், இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடம் பிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து மல்லியை வந்து ஜூஸ் போட்டு வந்து குடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து விஜய் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ வந்துடுவார் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து சொல்லி சொல்லுவான். அவன் வந்து வரமாட்டான், அவன் வந்து ஒரு ஏமாத்துக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜயே வந்து சொல்லி சொல்கிறாங்க. எதுக்காக வந்து அந்த மாதிரி வந்து சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. எதுக்காக வந்து விஜய் வந்து ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரேணுகா வந்து சொல்லி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து புரியல. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, இந்த விஷயத்தை வந்து எப்படியாச்சும் வந்து நம்ம வந்து நம்மளுடைய கணவர்கிட்ட வந்து சொல்லி சொல்லணுமே அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு வந்து என்ன பண்ணுறாங்க மல்லி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, விஜய் கிட்ட வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறாங்க. ஆனால் எதுக்காக வந்து அதுக்கு முன்னாடி வந்து விஜயெல்லாம் வந்து வரமாட்டான், ஒரு ஏமாத்துக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறதுக்கு இவங்களுக்கு வந்து எப்படி வந்து மனசு வந்தது, இவங்களுக்கு வந்து என்ன தெரியும்னு சொல்லிட்டு வந்து அப்படி வந்து சொல்லி சொன்னாங்க அப்படின்ற மாதிரி வந்து நம்ம மல்லிக்குள்ளே வந்து தோணிகிட்ருக்கு. அதே மாதிரி வந்து அந்த கோயிலில் வந்து பயங்கரமாக வந்து சாமி ஆடினாங்க. அந்த இடத்துல வந்து தெளிவாக வந்து பேசுனாங்க. சித்தர் சொன்னதுக்கு எல்லாத்துக்குமே வந்து அவங்க வந்து அடுத்த லைன் வந்து எடுத்து வந்து கரெக்டாக வந்து சொல்கிறாங்க. அவங்களுக்கு வந்து எப்படி வந்து அந்த விஷயம் வந்து தெரிய வந்திருக்கும், அந்த மாதிரி வேதங்கள் எல்லாம் வந்து எப்படி வந்து அவங்களுக்கு வந்து தெரிஞ்சது அப்படின்ற ஒரு டவுட் வந்து நமக்கும் வந்து வந்து வருது. இந்த ரேணுகா வந்து ஒரு பித்தலாட்டக்காரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சதுலேருந்து வந்து கண்டிப்பாக வந்து மனோகரை வந்து தான் டார்கெட் பண்ணுறாங்க. மனோகர் தான் வந்து க கண்டுபிடிச்சிட்டாரா ஒரு வேளை அப்படின்ற மாதிரி வந்து இந்த ரேணுகாவுக்கு வந்து பயங்கர டவுட் வந்து வருதுங்க. அப்போ யாரோ வந்து ஆள் செட் பண்ணியிருக்காங்க அப்படின்றது மட்டும்தான் இது வந்து தெரிய வந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, இந்த ரஞ்சிதா வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அதே கோயிலில் அங்கேயே வந்து பயங்கரமாக வந்து அவங்களும் வந்து ஏதோ வந்து சாமி கும்பிட்றதுக்கு வந்தாங்களோ இல்லை வந்து வேறு ஏதான விஷயத்துக்காக வந்து வந்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அந்த இடத்துல நின்று வந்து ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் ராஜேஸ்வரி வந்து இந்த இடத்துல கதிரேசனோட வீட்டுக்கு வந்து அங்கே வந்து கேட்கலாம் பேசலாம் அப்படின்றதுக்காக வந்து அங்கே வந்து வந்தாங்க. இந்த பக்கம் வந்து ரஞ்சிதா வந்து அவங்களும் வந்து தனியாக வந்து வந்துட்டாங்க. அப்படி தனியாக வந்து வரும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இந்த இடத்துல வந்து ரேணுகாவை வந்து பார்த்துறாங்க. அதுக்கப்புறம் வந்து ரேணுகா அக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பின் தொடர்றாங்க. கண்டிப்பாக வந்து ரேணுகா வந்து உயிரோடு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ வந்து ரஞ்சிதாவுக்கு வந்து தெளிவாக வந்து தெரிஞ்சு போச்சு. அதுவும் இல்லாமல் நம்ம வர்றதுக்குள்ளே வந்து அவங்க வந்து ஓடிட்டாங்களே அப்படின்னு வந்து அவங்களுக்கு வந்து புரிய வந்துருச்சுங்க. அப்படி வந்து இப்போ என்ன பண்ண போகிறாங்க, கண்டிப்பாக வந்து ராஜேஸ்வரி கிட்டே வந்து மறுபடியும் போயிட்டு வந்து ரஞ்சிதா இருந்துட்டு வந்து சொல்லி சொல்ல போகிறாங்க. அப்படி சொன்னாங்கன்னா என்ன ஆக போகுது, அந்த இடத்துல மறுபடியும் வந்து தேடுறதுக்கான ஒரு முயற்சியை வந்து எடுப்பாங்க. அப்படி தேடி வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அதுக்கு முன்னாடியே வந்து நம்ம விஜய் வந்து முடிவு எடுத்த மாதிரி வந்து எப்படியாச்சும் வந்து அந்த மாற்றத்தை வந்து உண்டாக்கணும். அது என்ன மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, மல்லியும் விஜயுமே வந்து பேசிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து வக்கீலெல்லாம் வந்து போய் பார்த்தாங்க, எல்லாமே வந்து பண்ணாங்க. இந்த விஷயத்த வந்து கதிரேசன் கிட்ட வந்து சொல்லி சொல்லலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து துடியாக வந்து துடிக்கிறாங்க. அதுக்கு விஜய் இருந்துட்டு ஒரு பதிலை வந்து சொல்லி சொன்னார். கண்டிப்பாக வந்து சொல்லி தான் ஆகணும். அவர் வந்து எங்கேயோ வந்து வெளியே வந்து போயிட்டுருக்காரு. வெளியூர் வந்து போயிட்டுருக்கிறதுனால வந்து அவர் வந்து ஊரில் இல்லை. ஸோ அவர் வந்து ஊருக்கு வந்தாருன்னா கண்டிப்பாக வந்து அந்த விஷயத்த வந்து சொல்லி சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க நம்ம விஜய் இருந்துட்டு. சரி ஓகே, இதுவும் வந்து ஒரு நல்ல விஷயந்தான். ஆனால் இருந்தாலுமே வந்து கதிரேசன் கிட்ட வந்து சொல்லி சொல்லும்போது கதிரேசன் வந்து எப்படி வந்து அக்செப்ட் பண்ணுவார், எப்படி வந்து அதை வந்து எடுத்துப்பார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில் தான் வந்து விஜயே வந்து போய் வந்து உண்மையை சொல்கிற மாதிரி வந்து வருதுங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து கதிரேசன் வந்து எடுத்துக்கிறக்கூடிய விஷயம் வந்து சாதாரணமாக எடுத்துப்பாரா, இல்லை வந்து ரொம்பவே வந்து இல்லை என் பொண்ணை வந்து வேணும்னே வந்து கொன்னுட்டு இப்போ வந்து ரொம்ப நாள் கழித்து வந்து கிடச்சிருக்கா, அவள் வந்து மனநல பாதிக்கப்பட்டிருக்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் வந்து கதை கட்டிகிட்டு இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி வந்து ஏகப்பட்ட கேள்விகள் வந்து நம்ம கதிரேசனே வந்து கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரி ஓகே, இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து நம்ப மாட்டீங்க, நாங்கள் சொன்னால் வந்து நம்ப மாட்டீங்க, உங்கள் பொண்ணை வந்து நேரில் காட்டினா நீங்கள் வந்து நம்புவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க பொண்ணையே வந்து நேரில் காட்டுறதுக்கு வந்து ஏற்பாடு வந்து பண்ணுறாங்க நம்ம கதிரேசனுக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிஷாக்கும் இவங்க ரெண்டு பேருமே வந்து நேரில் வந்து பார்த்தாங்கன்னா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களுக்கே வந்து தெரிய வந்துடும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சொல்கிறாங்க. சரி ஓகே, ரொம்பவே வந்து நல்ல விஷயந்தான் இது வந்து அவங்களுக்கே வந்து தெரிய வரணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் வந்து நிறைய ஹெல்ப் எல்லாம் வந்து பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து நிறையவே வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து யோசிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் வந்து நிறைய இருக்குது. அப்படி வந்து யோசிச்சாங்கன்னா கண்டிப்பாக வந்து சீக்கிரமாக வந்து ரேணுகா வந்து குணப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் வந்து மிக அருகிலே வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கலாம். அதுக்கு வந்து கதிரேசன் வந்து ஒத்துழைப்பாரா ஒத்துழைக்க மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.